நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
தமிழகத்தின் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் சுற்றுலா தலங்களை மேம்படுத்த மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் உதகையில் அமல்படுத்தியுள்ள இ-பாஸ் திட்டத்தால் சுற்றுலா தொழிலாளர்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். மாநில அரசு திட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விரைவில் தமிழக முதலமைச்சரை சந்தித்து முறையிட உள்ளதாக தமிழ்நாடு வணிகர்களின் பேரமைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் விக்ரம ராஜா உதகையில் பேட்டியளித்தார். நீலகிரி மாவட்டம் உதகை பிங்கர் போஸ்ட் பகுதியில் தமிழ்நாடு வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் விக்ரமராஜா, நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இ-பாஸ் பெற்று நீலகிரிக்கு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் பிக் பாஸ் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதேபோல் நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் இ-பாஸ் பெற்று வர வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் சுற்றுலா தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிப்படைந்துள்ளதால் இ-பாஸ் திட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கம் சார்பில் தமிழக முதலமைச்சரிடம் முறையிடப் போவதாக கூறினார். மேலும் கூடலூர் பகுதியில் யானைகள் வழித்தடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் சாமானிய மக்களுக்கும் வணிகர்களுக்கும் எவ்வித இடையூறும் ஏற்படாத வகையில் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மாநில அரசு அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அதேபோல் பேக்கிங் செய்யப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை உயர்நீதிமன்றம் உபயோகப்படுத்தலாம் என்று நீதிபதி வலியுறுத்தியுள்ளார். அதனை ஏற்று தமிழக அரசு பிளாஸ்டிக் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை திரும்ப பெற வேண்டும் எனவும் அதனை அரசாணையாக விரைவில் வெளியிட வேண்டும் என்றும், அதே சமயம் தமிழக அரசு தடை செய்யப்பட்டுள்ள பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது என்றும் வணிகர்களை கேட்டுக்கொண்டார். மேலும் இ-பாஸ் நடைமுறையால் சுற்றுலா நகரமான உதகைக்கு சாமானிய மக்கள் வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்றும், இவர்களை நம்பியுள்ள சிறு சிறு நடைபாதை வியாபாரிகள் சுமார் 1500க்கும் மேற்பட்டோரின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் சுற்றுலா தலங்கள் வேகமாக வளர்ந்து வரும் நிலையில் சுற்றுலா தலங்களை மேம்படுத்த மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் உதகையில் உள்ள சுற்றுலா தலங்கள் முடங்கி போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வணிகர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும் என்றும், இதனை கருத்தில் கொண்டு தமிழக முதலமைச்சர் உடனடியாக இ-பாஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக நீலகிரி மாவட்டத்தில் நீதிபதி அவர்கள் இ-பாஸ் முறையை அமல்படுத்த வேண்டும் என்பதை உடனடியாக மாநில அரசு அதை திரும்ப பெற வேண்டும் என்று விரைவாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட இருக்கிறோம். அதே போன்று கூடலூர் பகுதியிலே யானை வழித்தடம் என்று அரசு வழித்தடத்தை எடுப்பதாக ஆய்வு செய்து கொண்டு பார்த்து அறிந்து கொண்டிருக்கிறோம். அங்கே சாமானிய பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் எந்த இடர்பாடு இல்லாத நிலையை அரசு உருவாக்கப்பட வேண்டும், உறுதி அளிக்கப்பட வேண்டும். அதே நிலை இப்பொழுது எடுக்கின்ற முறையை கேள்விப்படுகின்ற பொழுது கூடலூரே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே அந்த பாதகமான செயலை செய்துவிடக் கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.